ஃப்ரெண்ட்ஸ், கயிறு கட்டிட்டேன். தேங்காயெல்லாம் உடச்சிட்டேங்க. இப்போ என்ன காயத்ரி, இப்போ வீடியோ எடுக்கலாம் வேண்டாமா?
வேண்டாம், வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் எல்லாம் பைசல் பண்ணிட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
வீடியோ வேண்டாமா?
ஆமாம், வேண்டாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் குழந்தை பாக்கியம் கொடுக்கணும், கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நானும் வேண்டிக்கிட்டேன்.
சரிப்பா, போயிட்டு வரேன்.
ஆராதனா.
பாய் சாமி.
ஏ,
ஆயா கூட இருக்கிறியா?
ஆயாவை கூப்பிடுமா, அங்கே வர சொல்லு.
ஆயா கூட இருக்கிறியாம்மான்றது அங்குமயிலு சாமி. சரி சரி,
போயிட்டு வரேங்க.
சரி, வரமா.
ஃபோன் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒண்டிமுனி பூங்காயில் முடிச்சுட்டு இப்போ அப்படியே வீட்டுக்கு போகாமல் நேராக வந்து வராகி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். வலசுபாளையத்தில் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வந்து இப்போ கோயிலையும் பார்த்துட்டு நிற்கி நோம்பி டெய்லி பூஜை, நோம்பியே பூஜை. ஆனால் இன்னைக்கு பூஜை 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 மாதத்தில் 2 நாள் பூஜை, பஞ்சமி பூஜை, அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை, அப்புறம் வார வாரமும் பூஜை பண்ணுறாங்க. வியாழக்கிழமை தானேண்ணா?
சனிக்கிழமை.
சனிக்கிழமை வார வாரம் பூஜை பண்ணுறாங்க. கோயில் அருமையாக இருக்கும். அதையும் பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு விளாகாக நான் போடுறேன், சரிங்களா? பாருங்க, கோயில் இருக்கிறோம். கோயில் வந்தோடனே காட்டுறோம். பூஜை வந்து பயங்கரமாக நடக்கும். சாயந்தரம் 6 மணிக்கு யாகம் நடக்குது.
யாகம் யாகம்.
யாகம் வந்து 108 மூலிகை போட்டு கொண்ட அந்த யாகம் நடத்துவாங்களேங்க, இந்த கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி பஞ்சமிக்கு பௌர்ணமிக்கு நடக்கு 6 மணிக்கு மேலே சாயந்தரம்.
108 மூலிகை போட்டு.
இது வந்து வலசுபாளையம், பெருமாநல்லூர் வலசுபாளையம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பெருமாநல்லூர் வந்துட்டு கண்டிப்பாக வாங்க. ஒரு பாப்பா கூட கேட்டிருந்தாங்க, அக்கா கருப்பு மாசமாக இருக்கு முன்னாடி ஒரு வராகியம்மன் கோயிலுக்கு போவீங்களே எங்கேன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. காட்டுறேன் பாருங்க. வராகியம்மன் நல்லா சீலாக பெருசாக வச்சுட்டாங்களாமா. நாங்களே இன்னும் வரல, இன்னைக்கு தான் போகிறோம். பாருங்க, ஏன் காயத்ரி, அது ஒரு சாமியே கூப்பிட்டா தான் போக முடியும். நம்ம நினச்ச நேரத்துக்குலாம் நம்ம போய் சாமி கும்பிட முடியாது. சாமி நம்மளை கூப்பிடணும். இன்னைக்கு தான் ஒரு நல்ல நேரம் வந்திருக்குது. அது குமாரண்ணன் மூலியமாக வந்திருக்குது. போய் பார்ப்போம். வந்தாச்சு கோயிலுக்கு. அங்கே பாருங்க, வராகி அம்மன் வந்து பூஜை நடந்துட்டு இருக்குது. ஒரே கூட்டமாக இருக்குது. அங்கே பாருங்க, அதை எங்கேயும் பார்க்கவே முடியாதாட்டுக்குது. அங்கே பாருங்க, கோயிலை சுற்றி நின்றுட்டுருக்காங்க. போய் பார்ப்போம். செல்லக்குட்டி தங்கமயில்.
இந்த
ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு, தீர்த்தம் தெளிச்சிட்டாங்க. காயத்ரி ஆதிரனுக்கு பால் கொடுத்து போயிட்டா. சாமி நல்லா தெளிவாக பார்க்கலாம் இருங்க. கூட்டம் அங்கே லைட்டு இங்கே பாருங்கள், நல்லா கூட்டமாக இருக்குங்க. எல்லாம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சாமியை காட்டுறேன். நல்லா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, பார்க்கலாம். கிட்ட போனால் தான் தெரிய மாட்டேங்குதே.
வந்துடாதான்னு கூட்டிகிட்டு வந்துட்டான்.
பையனுக்கோசரம் மெதுவாக அடிச்சிருக்கிறாரு, இல்லைன்னா சத்துன்னு அடிச்சிருப்பாரு நேரம்.
ஆதிரன்.
கேட்குற மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றோம், போய் சாப்பிடணும்.
வாக்கும் கேட்குறாங்க, அதனால எல்லாம் நின்றுட்டுருக்குறாங்க.
கேட்குறது கேட்கணுமா?
அன்னதானம் போடுறாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு நாய், இதே மாதிரி இன்னொரு நாய் இருக்குது. எல்லாம் பெருசு பெருசு தான், குண்டா. அது இதே மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, வட்டல் கொடுத்து அன்னதானம் போடுறாங்க பாருங்க. இதே எவ்வளோ பெரிய விஷயம். ஏன் காயத்ரி, வார வாரம் அன்னதானம் போடுறதெல்லாம் சாதாரண விஷயமா?
இதே மாதிரி
அது கோயில் சாப்பாடு வார வாரம் கிடைக்குது.